වැඩ කරන්නේ IMF එකේ එජෙන්ඩා එකට.
ඒ එජෙන්ඩා එක වැරදුනහම ඊට ඉස්සර 16 වතාවක් වැරදිලා තියෙනවා.
சர்வதேச நாணய நிதியத்தின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே அரசாங்கம் செயற்படுகின்றது.
ඒක වැරදුනහම ආපහු අපි බිමට හාන්සි වෙන එක තමයි වෙන්නේ.
அந்த நிகழ்ச்சி நிரல் இதுவரையில் 16 சந்தர்ப்பங்களில் தவறியுள்ளது. அது தவறும் பட்சத்தில் மீண்டும் கீழே விழும் நிலையே எமக்கு ஏற்படும்.
එනිසා මේක සම්බන්ධව පළල් විමර්ශනයක් දකින්නේ නැතුව, ආර්ථිකය සම්බන්ධව පළල් එකඟතාවක් හදන්නේ නැතුව මේ අනුප්‍රාප්තික ආණ්ඩු සක්සීඩින් ප්‍රසිඩන්ට්ලා මුළු අනාගත කාලෙටම ගැලපෙන පරිදි නීති හදන්න යන එක වැරදි.
எனவே இது தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல், பொருளாதாரம் தொடர்பில் சிந்திக்காமல் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியும் அவரது அரசாங்கமும் எதிர்காலத்திற்கு பொருந்தும் வகையிலான சட்டங்களை அமைப்பது பாரிய தவறு.
මහින්ද රාජපක්ෂ මැතිතුමාට ඇහුම්කන් දෙන්න.
எமது கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை ஆயின் பரவாயில்லை.
අපිට ඇහුම්කන් දුන්නේ නැතුවට කමක් නෑ.
மஹிந்த ராஜபக்சவின் சொல்லை கேளுங்கள்.
මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා මේ රටේ ජනතාවගේ ආදරණීය නායකයෙක්.
மஹிந்த ராஜபக்ச எமது நாட்டு மக்களின் அன்பான தலைவர். அவரது சொற்களை கேட்பதற்கு அரசாங்கத்திற்கு பொறுப்பு இருக்கின்றது.
එතුමාට ඇහුම්කන් දෙන්න යුතුයකමක් ආණ්ඩු පක්ෂ තමුන්නාන්සේලාට තියෙනවා කියන එක අපි ඉතාම පැහැදිලිව කියනවා.
எமது சொற்களுக்கு பதிலளிக்கவில்லை ஆயின் பரவாயில்லை.
අපි මේක 2022 ජූලි මාසෙ ඉඳලා කියමින් ආවා අපිට ඇහුම්කන් දෙන්න එපා.
எனினும் மஹிந்த ராஜபக்சவின் சொற்களை கேளுங்கள். பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்திற்கு தெரிவான உங்களுக்கு அதற்கான பொறுப்பு இருக்கின்றது என 2020ஆம் ஆண்டு ஜூலை மாதம் முதல் நாம் இதனை தொடர்ச்சியாக கூறி வந்தோம்.
හැබැයි මහින්ද මහත්තයාට ඇහුම්කන් දෙන්න පොහොට්ටුවෙන් පත්වෙච්ච තමුන්නාන්සේලාට වගකීමක් යුතුයකමක් තියෙනවයි කියන එක අපි පැහැදිලිව කියනවා. ඒ නිසා මේ රටේ ඡන්දයක් අභිමුඛයේ තියාගෙන තමන්ගේ ෆිස්කල් ඉකොනොමික් පොලිසි එක නීතියක් බවට පත් කරන්න කැබිනට් එක එකඟ වෙන එක වැරදි කියලා මම ඉතාම පැහැදිලිව ප්‍රකාශ කරමින් මගේ වචන.
தேர்தல் ஒன்று எதிர்காலத்தில் நடத்தப்பட உள்ளதன் பின்புலத்தில் தமது தோல்வியடைந்த பொருளாதார திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது தவறான செயற்பாடாகும் என்பதை கூறி எனது கருத்துக்களை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
ස්වල්පයෙන් නිමා කරන්න. බොහොම ස්තුතියි.